மகாவிஷ்ணு மரகத மேனியாக பச்சை நிறத்தில் காட்சி தரும் திருக்கோவில். தாயாரின் பீடத்தில் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்துள்ள அதிசயம். மகாவிஷ்ணு ராமராக மரிசி மகரிஷிக்கு காட்சி கொடுத்த திருத்தலம். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் காஞ்சிபுரத்தில் அமைந்திருக்கும் பச்சை வண்ண பெருமாள் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலயமானது காஞ்சிபுரத்தில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. கோவிலோட அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த ஆலயத்தோட வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆலயத்தில் மூலவராக பெருமாள் பச்சை வண்ணர் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். தாயாரின் பெயர் மரகதவல்லி. தீர்த்தம் சக்கர தீர்த்தம். சப்த ரிஷிகளில் ஒருவரான Marichi Maharishi மகாவிஷ்ணுவின் மீது அதிக பக்தி கொண்டவராக இருந்தார். ஒரு சமயம் அவருக்கு மகாவிஷ்ணுவின் அவதாரத்தின் மீது சந்தேகம் வந்தது. அனைத்திலும் உயர்ந்தவராக இருக்கும் விஷ்ணு எதற்காக மனிதனாக ராம அவதாரம் எடுக்க வேண்டும்? அப்படியே எடுத்திருந்தாலும் தன் மனைவியை ராவணன் கவர்ந்து செல்ல விட்டிருப்பாரா என பல வகையிலும் தனக்குள் கேள்விகளை கேட்டுக்கொண்டார். பதில் தெரியாத நிலையில் மகாவிஷ்ணுவிடமே கேட்க எண்ணி அவரை வணங்கி இத்தலத்தில் தவம் செய்தார். மகாவிஷ்ணுவும் இவருக்கு காசி தந்தார். அவரிடம், நீங்கள் தான் உண்மையில் ராமாவதாரம் எடுத்தீர்களா? எல்லாம் தெரிந்திருந்தும் நீங்கள் எப்படி சீதையை ராவணன் கடத்தி செல்ல விட்டீர்கள்? இது உங்களுக்கு தெரியாமல் நடக்குமா? அப்படியே இருந்தாலும் சீதையை மீட்க இலங்கைக்கு செல்ல வேண்டும் என உங்களுக்கு தெரியாதா? அதை ஆஞ்சநேயரின் உதவியோடு தான் கண்டுபிடிக்க வேண்டுமா என தனது சந்தேகங்களை பட்டியலிட்டார் Marichi Maharishi. அவரிடம், நான் தான் ராமனாக அவதாரம் எடுத்தேன். இந்த அவதாரம் என் மீது அன்பு கொண்டவர்களுக்கு அருள் புரிவதற்காக எடுக்கப்பட்டது. எனக்கு சேவை செய்ய விருப்பம் கொண்ட சிவனே ஆஞ்சநேயராக அவதரித்தார். எனது தரிசனம் பெற விரும்பிய அனைவருக்கும் இந்த அவதாரத்தில் காசி கொடுத்தேன். பிள்ளைகள் தங்கள் தந்தையின் சொல்லை மதிக்க வேண்டும். சகோதரர்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும். ஆணும் பெண்ணும் எப்படி இருக்க வேண்டும்? குடும்ப வாழ்க்கையின் நன்னடத்தைகளை உணர்த்தவே இந்த அவதாரம் அமைந்தது என்று சொல்லி பச்சை நிற மேனியாக ராமரை போலவே காட்சி தந்தார். மகிழ்ந்த மகரிஷி குழப்பம் நீங்கி தெளிவடைந்தார். தனக்கு அருள் புரிந்தது போலவே மக்களுக்கும் அருள் புரிய வேண்டினார். மகாவிஷ்ணுவும் பச்சை நிற பெருமாளாகவே தங்கினார். இந்த நிகழ்ச்சி இத்தலத்தில் தான் நடந்தது என்று வரலாறு கூறுகிறது. இங்கு மகாவிஷ்ணு மரகத மேனியாக பச்சை நிறத்தில் நின்ற கோலத்தில் இருக்கிறார். எனவே இவரை பச்சை வண்ண பெருமாள் என்கின்றனர். மரிசிக்காக தனியே காட்சி தந்தவர் என்பதால் கருவறையில் தாயார்கள் இல்லை. ராமராக காட்சி தந்தவர் என்பதால் இவரை ராமராகவும் தாயாரை சீதையாகவும் எண்ணி வழிபடுகின்றனர். புதன் கிரகத்தின் அபிமான நிறம் பச்சை.
அவருக்குரிய அதிதேவதை மகாவிஷ்ணு. எனவே பச்சை நிறத்தில் இருக்கும் இவருக்கு பச்சை நிற வஸ்திரம் சாத்தி துளசி அர்ச்சனை செய்து வழிபட்டால் புதன் தோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை. இங்கு உள்ள தாயார் மரகதவல்லி பிரகாரத்தில் தனி சன்னதியில் இருக்கிறாள். பெரும்பாலும் தாயார் சன்னதிக்கு முன்புறம் அல்லது அருகில்தான் ஸ்ரீ சக்கர பீடம் அமைக்கப்படும். ஆனால் இந்த தாயாரின் பீடத்திலேயே ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. மகாவிஷ்ணு ராமர் போலவே காட்சி தந்ததால் இவள் சீதா தேவியாகவும் கருதப்படுகிறாள். இதனால் தாயார் எந்திர ரூபிணி, மகாலட்சுமி, சீதை ஆகிய மூன்று தாயார்களின் அம்சமாக அருள்கிறார். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் மகாவிஷ்ணுவை தாங்கும் ஆதிகேசன் ராம அவதாரத்தில் லட்சுமணராக பிறந்தார். தன் மீது அன்பு கொண்டிருந்த ஆதிசேஷனை தன் தம்பியாக பிறக்க வைத்து மரியாதை செய்தார் ராமர். இத்தலத்தில் மகாவிஷ்ணு ராமராக மகரிஷி காட்சி தந்த பொழுது ஆதிசேஷனால் லட்சுமணனாக மாற முடியவில்லை. எனவே தன் சுய வடிவத்திலேயே இங்கு வந்தார். மகாவிஷ்ணுவிடம் தனக்கு வாய்ப்பு தரும்படி உரிமையுடன் கேட்டார். எனவே நாகத்தின் தலையின் மீது பெருமாள் ஜோதியாக காட்சி தந்தார். இதன் அடிப்படையில் தாயார் சன்னதியில் நாக தீபம் வைக்கப்பட்டுள்ளது. ஆதிசேஷன் நாகமாக இருக்க அதன் தலைக்குள் ஒரு விளக்கு இருக்கிறது. இந்த விளக்கின் தீபம் ஏற்றி வழிபட்டால் நாகதோஷம், புத்திர தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. பிரகாரத்தில் நாக சன்னதியும் இருக்கிறது. பிரம்மா சரஸ்வதியை அழைக்காமல் யாகம் செய்த பொழுது அவள் அசுரர்களை அனுப்பி யாகத்தை தடை செய்தாள். விஷ்ணு ஜோதியாக நின்று பிரம்மாவின் யாகம் பூர்த்தியடைய உதவினார். அப்பொழுது ஜோதி வடிவில் காட்சி தந்த மகாவிஷ்ணு இத்தலத்திலும் ஜோதியாக காட்சி தருகிறார் என்பது சிறப்பு. இந்த ஆலயத்தின் தனி சிறப்பாக மகாவிஷ்ணு மரகத மேனியாக பச்சை நிறத்தில் நின்ற கோலத்தில் இருக்கிறார். இத்தலத்தில் வழிபட்டால் திருமண தோஷம், புத்திர தோஷம், நாகதோஷங்கள் நீங்கும் என்று பக்தர்கள் கூறுகின்றனர். அவர்கள் வேண்டுதல் நிறைவேறியதும் சுவாமி தாயாருக்கு விசேஷ திருமஞ்சனங்கள் செய்து வழிபடுகிறார்கள். இத்தலத்திற்கு நேர் எதிரே திவ்ய தேசங்களில் ஒன்றான பவளவண்ண பெருமாள் தலம் அமைந்திருக்கிறது. சிவப்பு நிறத்தில் இருக்கும் பவளவண்ணரையும் பச்சை நிறத்தில் இருக்கும் பச்சைவண்ண பெருமாளையும் ஒரே நேரத்தில் வழிபட வேண்டும். என்னோட அடுத்த வீடியோல பவளவண்ண பெருமாள் கோயிலை பற்றி போடுறேன். இவ்வாலயத்தில் வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், வைகுண்ட ஏகாதசி போன்ற விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை எட்டு மணி முதல் பதினொரு மணி வரையும், மாலை நாலு மணி முதல் இரவு ஏழு மணி வரையும் திறந்திருக்கும். இந்த அற்புதமான கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது மிஸ் பண்ணாமல் பாருங்க. மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தை சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் நமோ நாராயணா. நன்றி, வணக்கம்.